திருசூலியம்மா நீலியம்மா.
அடே அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மாரியம்மா திருசூலியம்மா.
தாயே பூங்கரையும் என்னை அழைத்தபடி வேண்டும் மறந்தா மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
தலைமேலே மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். ஒன்னே நினைச்சபடி உன்னை ஜெயிக்கும்படி மீண்டும் வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் மாரியம்மா. மாரியம்மா மாரியம்மா கோவிந்தா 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 கோவிந்தா. மண்ணுக்கு நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இந்த மனமுருக நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே. தீய துணை தாய துணை தீயெல்லாம் பூவாக மாரியம்மா மாரியம்மா சூரியம்மா நீலியம்மா.
தாயே பூங்கரையும் என்னை அழைத்தபடி எங்கும் வேண்டும் வரந்தா மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
கோவிந்தா. அடே அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி.
அம்மா முத்து மாரி.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
அடி அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி.
அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி,
ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி.
ஆனந்தமா வீட்டிருப்ப அழகு முத்து மாரி.
வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி, அழகு வடி வானவளே அழகு முத்து மாரி. அடி அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி.
அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி.
கோவிந்தா கோவிந்தா
ஆலயத்தில் தலைமகனே கடைக்கல்லாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்திடுவாய் தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீரே மகமாயி.
கோவிந்தா கோவிந்தா. மஞ்சா போட கட்டி அங்காளம்மா செங்காலம்மா ஒய்யாரம்மாய் நட நடந்து அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்,
அடி அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்,
அடி நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வரலாம்,
மஞ்சா போட கட்டி அங்காளம்மா செங்காலம்மா ஒய்யாரமாய் நட நடந்து அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம்,
அடி அங்காளம்மா வராளா. அடி நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வரலாம்,
பட்டாள பல வழக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம்,
அடி அங்காளம்மா வராளா. அடி நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வரலாம்,
பட்டார பல பலக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம், அங்காளம்மா வரலாம்,
அடி அங்காளம்மா வராளா. அடி நடலையாடு அங்காளி அவ சுடலையாடி வராளா.
சுடலையாடி வரலாம்,
வெள்ளி பெரம்பெடுத்து வேப்பிலையால் கரகமிட்டு அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வரலாம்,
அடி அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளாம்.
அடி நடலையாடு வங்காளி அவ சுடலையாடி வராளா.
சுடலை ஆடி வராளாம்.
அடி நடலையாடு வங்காளி அவ சுடலையாடி வராளா.
சுடலை ஆடி வராளாம்.
வெள்ளி பிரம்பெடுத்து வேப்பிலையால் கரகமிட்டு அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளாம்.
அடி அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளாம்.
அடி நடலையாடு வங்காளி அவ சுடலையாடி வராளா.
ஆடி சுடலை ஆடி வராளாம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இப்படி இப்படி கையில் நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நாடு போன்ற நாயகியே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நாடு போன்ற நாயகியே நடனமாடி வா, நடனமாடி வா, நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நாடு போன்ற நாயகியே நடனமாடி வா, மருவத்தூரில் அமர்ந்தவளே நடனமாடி வா, மருவத்தூரில் அமர்ந்தவளே நடனமாடி வா, மக்கள் உரை தீர்த்திடவே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நாடு போன்ற நாயகியே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நாடு போன்ற நாயகியே நடனமாடி வா, மலையனூரில் அமர்ந்தவளே நடனமாடி வா, மலையனூரில் அமர்ந்தவளே நடனமாடி வா, மக்கள் குறை தீர்த்திடவே நடனமாடி வா, நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நாடு போன்ற நாயகியே நடனமாடி வா.
ஆதிசக்தி எம்மையாலும் சக்தி இங்கு புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
ஆதிசக்தி எம்மையாலும் சக்தி எங்கு புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
குங்குமம் போட்டுகின்றாள், இழிவிழி காட்டுகின்றாள், எலிசை பாடுதம்மா, எலிசை பாடுதம்மா. வடிவேலா சிவபாலா அருள் காட்டுவாய், நீ குலம் வாழ குலம் வாழ அருள் காட்டுவாய்.
இவள் ஆதிசக்தி எம்மையாலும் சக்தி எங்கு புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, தாங்க வெள்ளமம்மா. அஞ்சுதலை போற்றுகின்றோம், ஆறுதலை கேட்கின்றோம். அஞ்சுதலை போற்றுகின்றோம், ஆறுதலை கேட்கின்றோம். அம்மையை ஒளிவாமா, அருள் தாரும் அம்மா. எங்களாதி சக்தி எம்மையாலும் சக்தி இங்கு புன்னகை வீசுதம்மா. கண்களில் காண வெள்ளமம்மா, கண்களில் காண அம்மா.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபரா சக்தி அம்மா, சக்தி வந்து சமயம் 16ஆக திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, இணைப்ப துறையாளர் நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக வளர்ந்தவளை முத்துமாரி முத்த ரேணுகா வரதேஸ்வரி தாயே.
ஏமா உட்காருங்கம்மா, ஏன் எழுதுறீங்க? இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? உட்காரு, கீழே உட்காரு. யாரும் போகாதீங்க, உட்காருங்க. உங்களுக்கு நேரம் இருக்கு. எழுந்துக்கிறேன்,
நான் அவங்க பேச பேச பாருங்க.
எழுந்துக்கிறேன்.
அவங்க போன போய் பாருங்க, முடிக்கல உங்க வேலைக்கு பாரு. என்ன ஆளாளுக்குள்ள கொஸ்டன் உட்காந்துக்கிறீங்க? வந்துங்களா? அவங்க வேலை செய்யும். அவங்க போன போறாங்க, போக கட்டி போறாங்க. சும்மா எதுவும் கொஸ்டன் உட்காந்துருக்காதீங்க. அவங்க அவங்க போறாங்க போல. உங்களுக்கு என்ன நான் பேசுறேன், இங்க பாருங்க. அம்மா தாயே, நான் வணங்கக்கூடிய மாரியம்மா, நீ யாரம்மா?
மாலா என்ன கேட்கின்றாய்? மாய தங்கையடி, மையான காளி அடி. மாய தங்கையடி, மையான காளி அடி. மாயவ தங்கையடி, மயான காளியடி.
மாயாவா தங்கையடி, மாயசக்தி
மாயவ தங்கையடி, மயான காளியடி. போரூப கொண்டவடி, போய் முட்ட கண்ணழகே. அதிபரா
ஆதிபரா சக்தியடி, ஆதி ரூபம் கொண்டவடி.
அதிபரா சக்தியடி, அளவீகோ காளியடி. கொண்டவடி, போய் முட்ட கண்ணழகா.
போல ரூபம் கோழி முன்னே
அம்மா, அகோர உருவத்தோடு கோரை பற்களோடு கரத்தில் சூலத்தை ஏந்தி கொண்டு இந்த மயானத்தை வலம் வரக்கூடிய மயான காளி என்று இருக்கின்றாய் அம்மா.
மாலா. ஆமாம், அது மட்டும் கிடையாது, இந்த ஊரை காக்க வந்த குங்குமக்காரி அது மட்டும் இல்லை, மாரியம்மன்.
தாயே, வேற என்னம்மா? அம்மா தாயே, அம்மா, என் குறையை தீர்க்க வந்த குங்குமக்காரி என்று இருக்கின்றாய் அம்மா.
என்னடி? ஆம்.
தாயே, என் குறையை தீர்க்க வந்தவளானி அம்மா. இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே பச்சை பிணமாக நான் எரிந்து கொண்டிருந்தேன். உன்னுடைய கரமானது என் மீது பட்டது, உயிர் வந்து விட்டது. என் நாட்டு மக்களை பார்க்க வேண்டும், என் கணவரை பார்க்க வேண்டும், என் மாமனாரை பார்க்க வேண்டும்.
மாலா, உனக்கு திரும்ப உயிர் எப்படி கேட்கின்றாயா?
தாயே, அம்மா, தாயே, எனக்கு நான் உயிர் வந்து விட்டது. என் கணவரை பார்க்க வேண்டும், என் மாமனாரை பார்க்க வேண்டும். வரம்மா.
ஏய் நில்லடி மாலா.
அம்மா, தாயே, அம்மா,
அன்றொரு நேரத்தில் என் ஆலயம் பழுதடை கடைந்தது.
அன்று ஒரு நேரத்திலே உன்னுடைய ஆலயம் பழுதடைந்து கிடந்தது.
அந்த ஆலயத்தை 108 மலரை கொண்டு அபிஷேகம் செய்த மாலா.
அந்த ஆலயத்தை 108 மலர்களை கொண்டு நானா தாயே,
ஆமாம், அன்று எனக்கு உனக்கு ஏதானோ உதவி செய்ய அலைந்தேன் திரிந்தேன்.
அம்மா,
ஆனால் நீயோ இந்த இடைக்காலம்
அம்மா,
பச்சை பிணமாய் அகோர காட்சியாய் எரிந்து கொண்ட மாலா, உன்னை நான் வாருங்கள் மாலா.
அம்மா,
என் கரம் உன் மீது பட்டதோ உனக்கு உயிர் மாலா.
என் மீது பட்டது. அம்மா, என் முன் ஜென்மத்திலே உனக்கு செய்த தொண்டு விளைவினால் அன்றே எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தாய்.
என்னடி? ஆம், மனம் குளிர்ந்தது,
ஆனால் அப்பொழுது உன்னால் எனக்கு எது ஒரு உதவி செய்ய முடியவில்லை.
முடியவில்லை.
ஆகையால் இதனால் வரையில் காத்துக் கொண்டிருந்தாய்.
ஆம்
மீண்டும் நான் உன்னுடைய அருளால் இந்த பூலோகத்தில் பெண்ணாக பிறந்து வளர்ந்து வாலிப பருவம் அடைந்து ஒரு ஆடவரை பார்த்து திருமணத்தை செய்து கொண்டு விதியின் வசத்தால் இறந்து விட்டேன். இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே பச்சை பிணங்களை வாரி புசிப்பவள்.
ஆம்
அப்படி இந்த மயானத்திலே பச்சை பிணமாக எரிந்து கொண்டிருந்த என்னை உன் அகோர பசி தீர்க்க வேண்டும் என்பதற்காக வாரி புசிக்கலாம் என்று ஓடி வந்தேன்.
ஆமாண்டே.
உன் கரமானது என் மீது பட்டது, உயிர் வந்து விட்டது என்று உரைக்கின்றாய். உயிர் வந்த நான் மீண்டும் எதற்காக இருக்க வேண்டும்? என் கணவரை பார்க்கின்றேன்.
வாடி இப்படி இடுகாடு வந்த பிணம் மாலா, இடுகாடு வந்த பிணம் வீடு திரும்புமா?
என் தாயே, எதற்காக அழைக்கின்றீர்கள் அம்மா? அம்மா, அம்மா,
அப்படி திரும்பினால்தான் இந்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாரா?
தாயே, அம்மா,
மாமனாரை ஏற்றுக்கொள்வானா?
தாயே,
கட்டிய கலந்துக் கொள்வானா?
அம்மா, இது என்ன கொடுமை தாயே?
அது மட்டும் கிடையாது, இந்நாட்டு மக்கள் பேய் என்றும் பிசாசு என்றும் உன்னை கல்லால் ஏற்றி பைத்தியக்காரி.
அம்மா, அம்மா, இடுகாடு வந்த பிணமானது நாடு திருமண நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், என் கணவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று இருக்கின்றாயே.
முடியாது.
அப்படி இருக்கும்போது இந்த பாவிக்கு எதற்காக அம்மா உயிர் வர வேண்டும்? என் கணவரை பார்க்காது இந்த பாவி, என் கணவனோடு நான் சேர்ந்து வாழ முடியாது இந்த பாவி, எதற்காக உயிர் வர வேண்டும் தாயே?
மாலா, அழ வேண்டாம் மாலா.
தாயே, பிறந்த நாள் முதலாக இது நாள் வரையில் நான் யாருக்கும் எந்த ஒரு பாவத்தையும் செய்ததில்லை தாயே.
என்னுடைய சக்தி
என் கணவரோடு நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தது என்னுடைய தவறா? விதியின் வசத்தால் இறந்தது தவறா? அல்லது உன்னுடைய கரம் என் மீது பட்டது உயிர் வந்தது தவறா? இதில் என்ன தவறு இருக்கிறது தாயே? நான் செய்த பாவம் என்ன அம்மா?
மாலா, இப்படி அழுது கொண்டால் வழி பிறக்காது.
ஐயே அம்மா,
நான் ஒரு விளக்கம் உரைக்கின்றேன், எடுத்து கேட்டுக்கொள் மாலா.
உன்னுடைய ஆலயத்தை பாழடைந்து கிடந்த உன்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்து என்று வருகின்றாயே, எனக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தேன் என்று உரைத்தாயே. நான் இறப்பதற்கு முன்பதாக எனக்கு இந்த நல்லதை செய்திருக்க கூடாதா?
ஆமாண்டி,
நான் இறந்த பிறகுதான் எனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றீர்களா?
விதிவசம்.
இந்த நாட்டை விட்டு என் கணவரை விட்டு எப்படி அம்மா நான் வாழப் போகின்றேன்?
ஆமாண்டி
உயிரோடு இருந்து இந்த பாவி நடைபெறமாக வாழுகின்றேன் தாயே, இது என்ன சோதனை அம்மா?
மாலா, இப்படி அழுது கொண்டால் காலப்போ தெரியாது. நான் ஒரு வாசனை சொல்கின்றேன், கேள் மாலா.
தாயே, அம்மா, நீங்கள் ஒரு உபாயம் சொல்லுகின்றீர்களா?
ஆமாம் மாலா, உன் கணவனை நான் கூட சேர்க்கிறேன், கவலை வேண்டாம் மாலா.
சொல்லுங்கள் அம்மா. என் கணவன் அப்படியா அம்மா?
என்னடி?
உயிர் வந்தவன் இந்த நாட்டுக்கு செல்ல முடியாது.
ஆமாம்,
இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டை விட்டு என்னால் போகவும் முடியாது.
போக முடியாது.
நாட்டு மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள் என்று வருகின்றாய்.
ஆமாம்.
அப்படி இருக்க நேரத்திலே என் கணவர் எப்படி என்னிடத்தில் சேர்த்து வைப்பாய் அம்மா?
என்னடி?
என் கணவர் என்னிடத்தில் சேர்த்து வைக்கின்ற வருகின்றாயே அம்மா, என் கணவர் என்னிடத்தில் சேர்த்து வைக்கிறது என்று என் கணத்தில் சத்தியம்
என்னடி மாலா? ஆவதும் என்னால், அழிவதும் என்னால், சாவதும் என்னால், இந்த சகலமின பைத்தியக்காரி சத்தியம் கேட்கின்றாயா?
தாயே
என் வார்த்தை மீது நம்பிக்கை கிடையாதா?
அம்மா, கருமாரி உருமாறி உருமாறி வந்திருக்கின்றாயே மாறி தாயே, உன் வார்த்தை மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த பாவி நான் சத்தியத்தை கேட்கவில்லை தாயே.
என்னடி? பிறகு
உன் கடை கண் பார்வை பட்டாலே போதுமே அம்மா, நடந்து முடியாத காரியங்கள் கூட நடந்து முடிய என்று உரைப்பார்கள் அம்மா. என் கணவர் என்னிடத்தில் சேர்த்து வைக்கின்ற தாயே, என்னால் நாட்டிற்கு செல்ல முடியாது. என் கணவரால் இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு வர முடியாது. அப்படி இருக்கும்போது என் கணவரை நான் எப்படி பார்ப்பேன்? என் கணவர் என்னை எப்படி பார்ப்பார்? இருவரும் எப்படி பேசுவோம்? இருவரும் எப்படி சேர்ந்து வாழ்க்கை நடத்துவோம் தாயே?
மாலா,
அதற்காக தான் உன்னுடைய நான் சத்தியத்தை கேட்டேனே தவிர உன் வார்த்தையை மதிக்காமல் இல்லை தாயே.
அப்படியா?
ஆமாம்மா,
அப்படி என்றால் இப்பொழுது நான் சத்தியம் செய்கின்றேன், உன் கணவனை நான் கூட சேர்ப்பேன்.
இப்பொழுது புறப்படுங்க.
அம்மா, எதற்காக வருகின்றீர்கள் தாயே?
என்னடி எங்கே ஓடுகின்றாய்?
அம்மா, கணவனை சேர்த்து வைக்கின்ற தாயே சென்று வருகின்றேன் அம்மா.
எங்கடி வர்ற? வா இப்படி.
அம்மா, அம்மா, கணவனை பார்க்க வேண்டும்.
என்னடி அவசரம்?
இதனால் வரையில் கணவனை பார்க்கவில்லை தாயே, கணவனை பார்க்க வேண்டும்
ஏய் மாலா, என்னடி ஐது சாதிக்கின்றாய் என்கிட்ட?
தாயே, கணவனை பார்க்க போகின்றேன் அம்மா.
சத்தியம் கேட்டேன், நான் கொடுத்தேன், கொடுத்து விடுனே. குரு வருகின்றாயே.
அம்மா,
நியாயமானி மாலா, நீ ஒரு சத்தியம் செய்ய வேண்டும் எனக்கு.
தாயே, அம்மா, இது என்ன தாயி விந்தையில விந்தையாக இருக்கிறது?
என்னடி?
நீ யார்? உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயாக விளங்கக்கூடியவன் அம்மா.
ஆமாண்டி. என்ன?
அப்படி இருக்கும்போது கேவலம் மானிடராக பிறந்த இந்த பாவிடத்தில் ஒரு தெய்வமானது சத்தியத்தை கேட்பதா? அம்மா, விதி யாரை விட்டது என்னை விடுவதற்கு?
ஆமாம் ஆமாண்டி.
உனக்கு தேவை சத்தியம் தானே. நீ எந்த நேரத்தில் எது கேட்டாலும் தடையில்லாமல் தருவாள் மாலா. இது சத்தியம் தாய்
ஆகட்டும் மாலா, எதை கேட்டாலும் தடையில்லாமல் தடை சொல்லி சத்தியம் செய்கின்றாய். நான் கால நேரம் வருவது கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திருக்கின்றேன் அம்மா.
அது வரைக்கும் அதோ பார்த்தாயா மாலா, இதோ பார்த்தாயா?
அதுவரையில் அதை பார்த்தாயா அம்மா? அம்மா தாயே, அதோ பார் இதோ பார் என்று வருகின்றாயே, என்னுடைய கணவர் தான் வருகிறார் என்று இந்த பாவி நான் ஆவலோடு பார்க்கின்றேன் அம்மா.
என்னடி ரொம்ப ஆவேசப்படாத, வா வாடி இப்படி.
என் கணவர் எங்கே இருக்கின்றார் சொல்லுங்கள் அம்மா.
அட அட சத்தியத்தை என்ன கேட்கிற பாரு, வா இப்படி.
தாயே,
மாலா, இதோ பார்த்தாயா?
அம்மா,
அழகு மிகுந்த கண்ணாடி வகை என் சக்தியால் அமைத்துள்ளேன்.
கண்ணாடி மாளிகை
மாலா, அதனுள்ள சென்று அமர்ந்து கொண்டிரு.
அம்மா, அம்மா,
உன் கணவனை என் சத்தியத்தால் அழைத்து வருகின்றேன். அது மட்டும் கிடையாது மாலா.
அம்மா, இது என்ன விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது.
என்னடி என்னடி?
இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே ஒரு கண்ணாடி மாளிகை அமைத்து இந்த கண்ணாடி மாளிகையில் அமர்ந்து என்று உரைக்கின்றார்.
ஆமாம்
இந்த கண்ணாடி மாளிகை பாமர மக்களின் கண்களுக்கு யார் கண்களுக்காக தெரிந்து விட்டால் என் நிலைமை என்ன ஆவது தாயி?
மாலா, கவலை வேண்டாம்.
அம்மா, என்ன தாயி?
இந்த கண்ணாடி வேலைகள் உன்னுடைய கண்களுக்கும் படைத்த என்னுடைய கண்களுக்கும் உன் கணவர்கள் தான் தெரியும் மாலா, மாற்றியார்கள் தெரியாது.
அம்மா,
சென்று உள்ளே அமர்ந்து கொண்டிரு.
அம்மா, இந்த மாளிகையானது நம் மூவரின் கண்களுக்கு மட்டுமே தெரியும்.
என்னடி? ஆமாம் ஆமாண்டி,
பாமர மக்கள் யார் வந்து பார்த்தாலும் இது மையான பூமி. புறப்படுங்க போங்க.
ஆமா, புறப்பட்ட போகலாம்.